கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நாமத்திற்கு சோத்திரம். தினம் ஒரு ஜெப வழியாக பேசிக்கொண்டிருப்பது உங்கள் அன்பு சகோதரன் பிரபு. எப்படிங்க இருக்கீங்க? இன்றைய நாள் எப்படிங்க போச்சு உங்களுக்கு? மகிழ்ச்சியாக இருந்தீங்களா? எப்பவுமே சந்தோஷமா இருங்க. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் ஜெபங்களை எல்லாம் கேட்டு நம் அனைவரையும் ஆசீர்வதிக்க போறாரு. நம் இல்லங்களுக்கு வர போறாரு. மகளே, மகனே, கலங்காத, மனம் உடைஞ்சு போகாத, நான் இருக்கேன், உன் கூட தான் இருக்கேன், தைரியமா இருன்னு சொல்றது யாருங்க? நம்ம இயேசப்பா. ஆம், என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் தேவனுக்காக காத்திருந்து அவருடைய திட்டத்தை பெற்றுக்கொள்ளும் போது எல்லா ஆசீர்வாதங்களையும் எல்லா சித்தத்தின்படியே நடக்கும் என்று விசுவசியுங்கள். நீங்கள் சமாதானத்தோடு இருப்பீர்கள். இன்றைய நாளில் நம்ம வாழ்க்கைக்கான ஒரு சில திட்டங்கள் வச்சுருப்போம். இதெல்லாம் பண்ணும்பா, இந்த விஷயம்லாம் இருக்குது, இப்படி நம்ம வாழ்க்கை போகாது, கண்டிப்பாக மாறும், நாளைக்கு இந்த விஷயம் பண்ண போகிறேன், நாளைக்கு நான் அப்படி பண்ண போகிறேன், இல்லை ஒன் இயர் கூட ஆகட்டும், பிரச்சனை இல்லை. ஒரு சில தீர்மானங்கள், ஒரு சில திட்டங்கள் நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதை பண்ணிடணும்ல. நிறைய தீர்மானங்கள் இருக்குது, நிறைய திட்டங்கள் இருக்குது. இந்த இந்த விஷயம் பண்ணும் பிரதர், ஆனால் தீர்மானம் பண்ணிட்டேன், இதை நான் கண்டிப்பாக பண்ணிவிடும் அப்படின்னு சொல்லி, ஆனால் பண்ணுறோமா இல்லையோ? இன்றைய நாளில் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்குள்ளாக இருக்கிறாரா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உங்களுக்குள்ளாக இயேசப்பா இருக்காரா? நான் கேட்டால் நீங்கள் என்ன சொல்வீங்க? பிரதர், தினந்தோறும் ஜெபிக்கிறேன், அவருக்கு முன்பாக கண்ணீரும் கவலையுமாக தான் ஜெபிச்சுட்டு இருக்கேன், ஆண்டவர் நான் முழுமையை ஏற்றுக்கொண்டு இருக்கின்றேன்னு எனக்கு தெரியுது, ஆனால் என் வாழ்க்கையில் எந்த மாற்றமும் நடக்கலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கோம்ல. ஆண்டவர் நம்ம முழுமையை நேசிக்கிறது மட்டும் இல்லாமல் அவருக்கு பிடிச்ச மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையை தொடங்க ஆரம்பிக்கணுமா? ஏன்னா நமக்கு பிடிச்ச வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டோம்ல, எல்லாமே பிடிச்சிருக்கு, பார்க்கும்போது எல்லாம் அழகாக இருக்குது, எனக்கு வேணும் எனக்கு வேணும்னு சொல்லி வாங்கி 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 சேர்த்து வச்சு எல்லாம் ஆச்சு, தூசி படிஞ்சு அப்படியே தூங்கிட்டு இருக்குல்ல. எல்லாம் வேணும், பார்க்குறதெல்லாம் அழகாக இருக்குது, அப்டேட்ஸில் எது வந்தாலும் உடனே வாங்கிடணும், எனக்கு தான் கிடைக்கணும், நான் தான் ஃபஸ்ட்டு வாங்கணும், அதை வாங்கி நான் தான் ஃபோட்டோ எடுத்து நான் அப்டேட் பண்ணி நான் தான் வாங்கினேன் பாருங்கன்னு சொல்லி ஒரு பந்தாக்காக ஒரு விளம்பரம் கொடுக்கணும். எதுக்கு இது? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இதையெல்லாம் விரும்பலை. நீ என்னோட பிள்ளை, எப்படி இருக்கணும்? தாழ்ச்சியோட தாழ்மை உள்ளத்தோட பிறரை நேசிக்கக்கூடிய ஒரு அன்பான பிள்ளையாக இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லுவாங்களாம். இன்றைய நாளில் நீங்கள் தேவனுக்காக காத்திருந்து அவருடைய திட்டத்தை பெற்றுக்கொள்ளும் போது எல்லாம் அவருடைய சித்தத்தின்படியே நடக்கும், நீங்கள் சமாதானத்தோடு இருப்பீர்கள். பார்த்தீங்களா? இன்னைக்கு நீங்கள் ஆண்டவரத்தில் ஜெபிக்கின்ற ஒவ்வொரு வேளையிலும் சரி, அவருடைய நீங்கள் ஒப்பு கொடுத்துட்டீங்க, கண்டிப்பாக அவர் என்ன பண்ணுவார்? அவர் சித்தத்தின்படியே நடக்க செய்ய போகின்றார். ஒவ்வொரு நாள் ஜெபத்தையும் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கேட்டுட்டு இருக்கார்ல, கேட்டு நிச்சயமாக வாழ்க்கை மாற்றுவாரா மாற்ற மாட்டாரா? கண்டிப்பாக மாற்றுவாருங்க. அதற்கு முன்னாடி நம்ம கரெக்டாக இருக்குமான்னு சொல்லி பார்க்கணும்ல. நீங்கள் எல்லா விஷயமும் கரெக்டாக இருக்கும், நம்ம எந்த விஷயம் பண்ணலப்பா இன்றைக்கி நல்ல விஷயங்கள் தான் பண்ணணும்னு சொல்ல முடியுமா? இன்றைக்கி காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நீங்களே உங்களை கேள்வி கேட்டுக்கோங்களா. போய் கண்ணாடி முன்னாடி நில்லுங்க, கண்ணாடியில் உங்கள் முகம் பார்க்கும்போது எப்படி இருக்குன்றதை பாருங்களேன். நானா பரவாயில்லையே, நான் காலைல எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருந்தனோ அதே ஃப்ரெஷ்ஷோடு இருக்க முடியும்னு சொல்ல முடியுமா? ஏகப்பட்ட டென்ஷன் இருக்கும், ஏகப்பட்ட சுமைகள், ஏகப்பட்ட பாரங்கள். என்னடா இது, ஓடா ஓடி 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 டயர்டில் இருப்போம். ஆமாவா இல்லையா? எதற்காக இந்த ஓட்டம் அப்படின்னா, நம்ம குடும்பத்தை நம்ம தான் காப்பாற்றணும். நம்ம உழைச்சா மட்டும்தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும், நம்ம குடும்பத்துக்கு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியும். என் நண்பனோ என் சொந்தக்காரனோ வந்து உன் குடும்பத்தை நான் தாங்கு தாங்குன்னு தாங்குறேன்னு சொல்ல முடியுமா? யாராச்சும்? முடியவே முடியாது. ஏன் அப்படின்னா அவங்கவுங்களுக்கு குடும்பம் ஆயிடுச்சு, அவங்க குடும்பத்தை தான் மேலே தூக்க பார்ப்பாங்களே தவிர, ஐயோ என் நண்பன் கஷ்டப்படுறான், என் சொந்தக்காரன் கஷ்டப்படுறான்பா, அவனை கொஞ்சம் தூக்கி விட்டா போதும்பா அப்படின்னு சொல்லி பண்ணுவோமா? யோசிச்சு பாருங்க. ஏன்னா எல்லாருமே என்ன பண்ணோம், நம்ம ஓட்டங்கள் வந்து நமக்காக மட்டும் இல்லாமல் ஒரு சில பேர் என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா ஓடிக்கிட்டே இருக்கோம். நமக்கும் வச்சுக்கிறோம், இல்லாதவருக்கும் கொடுக்குறோம். பார்த்துருப்பீங்க நீங்கள், தனக்கு இல்லைனாலும் பரவாயில்ல எல்லாருக்கும் கிடைக்கட்டும்னு சொல்லிட்டு நிறைய பேர் உதவி பண்ணுற மனம் இருக்குங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஏன் எனக்கு தான் அது, நான்லாம் கொடுக்க முடியாதுப்பா, என்கிட்ட என் கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி தனக்கு தனக்கு தனக்குன்னு சேர்த்து வச்சு கடைசியில் போகும்போது எதுவுமே கொண்டு போக போகல அப்படின்னும் போது ஒரு ஏமாற்றம் இல்லை. நீ யூஸ் பண்ணல, பிறருக்கு கொடுத்து யூஸ் பண்ணியிருந்தா அவங்க சந்தோஷப்பட்டிருப்பாங்களா, அவங்க ஒன்று ஆசீர்வதிச்சிருப்பாங்களா, ரொம்ப நன்றின்னு சொல்லியிருப்பாங்களா. இப்போ யார் உபயோக அதை யூஸ் பண்ண போகிறான், உபயோகப்படுத்த போகிறான் அப்படின்னு யோசிச்சு பார்த்தா யாரும் இல்லை. ஸோ இன்றைய நாள் நம்ம கிட்ட இருக்கிற ஒரு சில விஷயங்களை அன்பாக கொடுங்க, அன்பை வெளிப்படுத்துங்க மற்றவங்களுக்கு. நிச்சயமாக நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இதுதான் விரும்புகிறாரு. நீ என்கிட்ட கண்ணீரும் கவலையும் ஜெபிக்கிறதை விட்டுட்டு பிறருக்கு நீ உதவி செய், நல்ல மனசோட பேசு, நல்ல மனசோட எல்லார்கிட்டையும் ஷேர் பண்ணு, நல்லதே நானே நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஸோ உங்ககிட்ட இருக்கிற ஒரு சில விஷயங்களை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக நிச்சயமாக நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மளை மிகப்பெரிய உயரத்துக்கு உயர்த்த போகின்றார். சோர்ந்து போகாதீங்க. ஐயையோ லைஃப் என்னடா இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நினைக்கவே நினைக்காதீங்க. ஆண்டவர் இந்த இந்த வாழ்க்கையை கொடுத்துருக்காரா, நன்றி சொல்லுங்க, நன்றி சொல்லிக்கிட்டே இருங்க. நிச்சயமாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நம்ம வாழ்க்கை நிலைமை மாறப்போகின்றது. இன்றைய நாள் ஜெபம் ஜெபத்திற்குள்ளாக பயணிப்போமா? எங்களை மிகவும் அதிகமாய் நேசிக்கின்ற அன்புள்ள ஆண்டவராகிய இயேசுவே, இன்றைய நாள் வாக்குறுதி வசனத்திற்காக நன்றி ராஜா. ஆண்டவரே, நாங்கள் என்ன செய்ய நீர் சித்தமாக இருக்கின்றீர் என்பதை தெளிவாக அறிந்து கொள்ளும்படி உம்முடைய திட்டங்களையும் நோக்கங்களையும் எங்களுடைய இருதயத்திற்குள் விதைக்க வேண்டும் என்று ஜெபிக்கின்றனப்பா. நீர் எங்களுக்காக திட்டமிட்டுள்ளவற்றை நாங்கள் எங்கு செல்ல வேண்டும் என்று நீர் விரும்புகின்றீரோ, நான் என்ன செய்ய வேண்டும் என்று ஆயத்தமாக இருக்கின்றேனோ அதை நிச்சயமாக செய்ய போவதற்காக நீர் துணையாக இருப்பீர் என்று நம்புகின்றேன். ஆண்டவரே, உம்முடைய விருப்பங்களை எங்கள் இதயத்திற்குள் வைத்திடும் ராஜா. ஆண்டவரே, நீர் எங்களுக்காக போட்டிருக்கின்ற சரியான பாதையில் நாங்கள் நடக்கும்படி உம்முடைய உயர்ந்த எண்ணங்களை எங்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்று கேட்கிற இயேசப்பா, நீர் எங்களுக்கென்று வடிவமைத்துள்ள நேர்த்தியான வாழ்க்கை எங்களுக்கு மட்டுமல்லாமல் எங்களை சுற்றி உள்ளவருக்கு அனைவருக்கும் ஆசீர்வாதமாக இருக்கும் எங்களுக்கு நம்புகிற இயேசப்பா. நாங்கள் மட்டும் நல்லா இருந்தால் பத்தாதுல்ல, எங்களை சுற்றி உள்ளவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, அவங்களையும் பார்த்துக்கோங்கப்பா. இன்று எங்களை ஆசீர்வதிப்பதற்காகவும் இந்த அருமையான வாக்கு தத்தத்தை எங்களுக்கு ஈவாக கொடுத்ததற்காகவும் எங்கள் வாழ்க்கை குறித்து உம்முடைய திட்டங்களை காண்பித்ததற்காகவும் உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற என் அன்பு சகோதர சகோதரிகள், என் அன்பான உறவுகள் எல்லோரையும் பார்த்துக்கோங்கப்பா. நோய் நொடியினால் அவதிப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளை உமது கரங்களால் நோயில் அகற்றி போடுவீராக.
உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை ஏசப்பா. எல்லோரையும் பார்த்துக்கோங்கப்பா. கண்ணீரும் கவலையுமா ஒவ்வொரு நாள் ஜெபிச்சுட்டு இருக்காண்டவரே, எங்கள் கண்ணீரை தொடங்க ராஜா, கவலையெல்லாம் அகற்றி போடுங்கப்பா. யாருக்கும் இந்த கஷ்டங்கள் துன்பங்களை கொடுத்துறாதீங்க ஆண்டவரே. நாங்கள் யாரையும் நம்பி இல்லை, உங்களை மட்டுமே நாங்கள் நம்பியிருக்கோம். எங்கள் வாழ்க்கைக்கான தேவையை நிச்சயமாக சந்தித்து எங்களுக்கு முழுமையாக கொடுக்க போவதுக்கு நன்றி ஆண்டவரே. பொருளாதாரத்தில் உயர்த்துங்கப்பா. சோர்ந்து போகும் வேலையில் கூட நீங்கள் எங்களுக்கு துணையாக இருந்து உன்னால் முடியும், யார் என்ன சொன்னாலும் கலங்காதுன்னு சொல்லி எங்களுக்கு எனர்ஜி கொடுக்க வேண்டும் என்று கேட்குற ஆண்டவரே. உம்முடைய வார்த்தை தான் எங்களுக்கு எனர்ஜியாக இருக்கு ஏசப்பா. உம்முடைய ஜெபம் தான். ஒவ்வொரு நாள் ஜெபத்தை கேட்டுட்டு இருக்க என் அன்பு சகோதர சகோதரிகள் எல்லோரையும் ஆசீர்வதிங்கப்பா. அவங்க தேவைகளை நிறைவேற்ற போவதற்கு நன்றி ஆண்டவரே. எல்லோரையும் பார்த்துக்கோங்கப்பா. ஒவ்வொரு வீட்டில் இருக்கின்ற தாத்தா பாட்டி அம்மா அப்பா உற்றார் உறவினர் சொந்த பந்த நண்பர்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்ப்பா. முக்கியமாக குழந்தைகள் எல்லோரும் நல்லா இருக்கணும் ஆண்டவரே. எந்த வித நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமான உடலை தர வேண்டும் என்று கேட்கிறேன் இயேசப்பா. எல்லோரையும் பார்த்துக்கோங்கப்பா. இன்றைய நாள் ஜெபம் இயேசுவின் விலையேற பெற்ற நாமத்தினாலே ஜெபிக்கின்றேன் நல்ல பிதாவே, ஆமேன் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. God bless you all. தொடர்ந்து ஜெபியுங்கள், வேதத்தை வாசியுங்கள். ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கின்றார். மரியே வாழ்க.